வணக்கம். காரியத்தடை அகல காயத்ரி மந்திரம். ஒரு செயலை தொடங்கும் முன்பு அந்த செயல் நல்ல விதமாக நடைபெற விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தால் அந்த செயல் எவ்வித தடங்களும் இல்லாமல் இனிதாக நடைபெறும் என்பது ஐதீகம். ஒருமுறை சிவபெருமான் திரிபுரத்தை எரிப்பதற்காக புறப்பட்டார். அப்போது அவர் விநாயகரை வழிபட மறந்துவிட்டார். ஆகையால் செல்லும் வழியில் ஈசனின் தேர் அச்சு முறிந்துவிட்டது. சிவபெருமானுக்கே இந்த நிலைமை என்றால் மற்றவர்களின் நிலை பற்றி சொல்ல தேவையில்லை. எனவே முழுமுதற் கடவுளாகிய விநாயகருக்கு முதல் வணக்கம் தெரிவிப்பது அவசியமாகிறது. அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு ஏராளமான மந்திரங்களும் துதிப்பாடல்களும் இருந்தாலும் கணேச gayathri manthram கூறி விநாயகரை வழிபடுவது தனிச்சிறப்பாகும். கணேச gayathri manthram. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தீகி பிரச்சோதயாத். பரம்பொருளை நாம் அறிந்து கொள்வோம். வக்ரதுண்டன் மீது தியானம் செய்வோம். அவன் நம்மை பாதுகாத்து அருள்பாலிப்பான் என்பது இதன் பொருளாகும். விநாயகப் பெருமானை வழிபட்டு பூஜை முடிவில் கற்பூர தீபம் காட்டும்போது இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்வது சிறப்பு சேர்க்கும். இவ்வாறு சொல்வதால் வினைகள் விலகும், காரியத்தடை அகலும், காரியங்களில் வெற்றியுண்டாகும், பாவங்கள் நீங்கும், உடலும் உள்ளமும் வலிமையாக திகழும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.